Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் என்கிட்ட கேட்க கேள்வி கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அக்கா மில்லி கிராம்ஸ் காயினில் வந்து சேவ் பண்ணலாமா, மில்லி கிராம்ஸ் சேவ் பண்ணால் நமக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. மில்லி கிராம்ஸில் சேவ் பண்ணுறது வந்து உங்களுக்கு லாபமா நஷ்டமா அப்படின்றது வந்து உங்களுக்கு நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். மில்லி கிராம்ஸில் வந்து மூணு வகையான மில்லி கிராம்ஸ் இருக்குது. அதாவது வந்து hundred milligrams, two fifty milligrams, five hundred மில்லிகிராம்ஸ்னு சொல்லி இருக்கு. நம்ம எதில் சேவ் பண்ணால் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், நம்ம காசு வந்து வேஸ்ட் ஆகாமல் போகும் அப்படின்றது தான் நான் இதில் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு கிராம் வாங்குற அளவுக்கு வந்து அமௌண்ட் இருக்காது. அதனால வந்து மில்லி கிராம்ஸாக கூட வாங்கி சேவ் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா இதை பற்றி டீட்டெயிலாக வந்து ஒரு வாட்டி உங்கள் வீடியோவில் வந்து சொல்லவே மாட்டீங்க உங்கள் சேனலில் அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா நான் வந்து மில்லி கிராம்ஸில் வந்து நான் இது சேவ் பண்ணலை. ஆனால் நான் சேவ் பண்ணியிருந்தது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி கிராம்ஸ் வந்து நான் சேவ் பண்ணியிருக்கேன். அதனால வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸுடைய டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸை சேவ் பண்ணால் அதுக்கு எவ்வளோ உங்களுக்கு லாஸ் ஆகும், டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸை சேவ் பண்ணால் என்ன பெனிஃபிட், ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸை சேவ் பண்ணால் என்ன பெனிஃபிட்ன்றதை சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு கிராம் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து டைம் வந்து நீங்கள் வந்து ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் வந்து நீங்கள் வாங்க வேண்டியது வரும். இப்போ அதுவே வந்து நீங்கள் வந்து பத்து டைமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கும், குட்டியாக இருக்கும். அந்த காயினையுமே வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு இருக்கும். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ். இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ். இந்த காயினுமே எவ்வளோ குட்டியாக இருக்குன்றதை பாருங்க. அப்போ வந்து ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் வந்து ஒரு பேப்பர் மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னும் பொழுது உங்கள் காசு வந்து எவ்வளோ அதுக்கு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா, இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து பே பண்ணி தான், டைங் சார்ஜ் பே பண்ணி தான் வாங்குறீங்க. அதாவது கோல்டு ரேட்டு எவ்வளவோ அந்த கோல்டு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட்டு அந்த ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ்க்கு. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா டைம் சார்ஜின்றது வந்து ஃபர்ஸ்ட்ல செவன்ட்டி ருபீஸ் இருந்தது. இப்போ நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து கொடுக்க மா கொடுக்குற மாதிரி வந்து ஜிஆர்டியில் பண்ணியிருக்காங்க. மற்ற ஷாப்பில் எப்படின்றது எனக்கு தெரியல. அப்போ நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு ஒரு வாட்டியுமே நீங்கள் வாங்குறப்பெல்லாம் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் காசு வந்து அது லாஸாக தான் போகும். அதனால வந்து அந்த பத்து டைமும் வாங்குனீங்கன்னா தான் ஒரு கிராம் சேவ் பண்ண முடியும். அதுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் டைரெக்டாகவே வந்து உங்கள் காசை கொஞ்சமாக அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சுட்டு அந்த காசை வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸாக வாங்கிடுங்க. அதுவே டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா நாலு வாட்டி வந்து உங்களுக்கு வாங்கினாதான் ஒரு கிராம் வரும். அப்போ நாலு வாட்டியுமே வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரணும். அது கூட பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ்லாம் வாங்குனீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச லாஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள் காசு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் வந்து அவ்வளோ குட்டியாக இருக்கும். அது வந்து ஒரு பேப்பர் மாதிரி வந்து தொலைஞ்சு கூட போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Five hundred milligrams. Five hundred மில்லிகிராம்ஸே வந்து இவ்வளோ குட்டியாக இருக்குது. இது ஜிஆர்டியில் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் இங்கே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ்லாம் மென்ஷன் பண்ணலை, அவங்களுடைய லோகோ. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹெச்ஐடி நம்பர், ஆல்மார்க் சிம்பிள் இதுக்குமே கொடுத்துருப்பாங்க. ப்ராப்பராக வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. இவ்வளோ குட்டியாக இருக்குது, இது தொலைஞ்சி போகிறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்குது. டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸுமே இதுலேயும் வந்து ரொம்பவே குட்டியாக தான் இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் சேவ் பண்ணுற காசுக்கு வந்து ஒரு ஐநூறு மில்லிகிராம்ஸ் வாங்குற மாதிரி சேவ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய சேவிங்ஸை வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் வந்து ஒரு கிராம் காயின் பாருங்கள், ஒரு கிராம் காயின் வந்து இந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு இவ்வளோ பெருசு வரும். இது வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து கண்ணுக்கு தெரியும், எடுத்து வைக்கலாம். ஆனால் இதெல்லாம் நிறையவே நான் மிஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு சேவ் பண்ணும்பொழுது நான் வந்து ஐநூறு மில்லிகிராம் காயின் தான் நான் வாங்கினேன். இந்த காயின் கிட்டத்தட்ட வந்து மூணு மூணு காயினுக்கு மேலே என்கிட்ட வந்து தொலைஞ்சிருக்கு. அது எப்படி தொலைஞ்சுதுன்றதே தெரியாது, ஏன்னா அவ்வளோ குட்டியாக இருக்கும். இது கண்டிப்பாக கீழே விழுந்தது அப்படின்னாலுமே வந்து நம்ம தேவை தெரியாமல் வந்து நம்ம கூட்டி கூட தள்ளிடுவோம், அந்த அளவுக்கு குட்டியாக இருக்குது. இது வந்து ஒரு கிராம் காயின். ரெண்டு கிராம் காயின்ஸுடைய அளவு வந்து இப்படி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் எதுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் காயின் வாங்குங்க, ஆனால் நீங்கள் ஐநூறு கிராம் காயின் வாங்குனீங்க அப்படின்னா ரொம்பவே சேஃப்டியாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து டீட்டெயிலாகவே நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். டூ ஃபிஃப்டி மில்லிகிராம்ஸும் இதை விட சின்னதாக இருக்கும், குட்டியாக இருக்கும். அதே போல் ஹண்ட்ரட் கிராம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ்லாம் வந்து ரொம்ப பேப்பர் மாதிரி இருக்கும். அதனால எனக்கு தெரிஞ்சு வந்து நம்ம சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் வந்து நம்ம வேல்யூபிளாக வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம காசு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஐநூறு மில்லிகிராம் காயின் வாங்குங்க அப்படின்னா என் நான் வந்து சஜஷன் பண்ணுவேன். ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாபம் இருக்கும். அதுவே நீங்கள் ஹண்ட்ரட் கிராம் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் இருக்காது. ஆனால் என்னால் சேவே பண்ண முடியாதுக்கா, என்னால் அப்படி தான் வாங்க முடியும் அப்படின்றவங்க நீங்கள் எப்படின்றத யோசிச்சு பார்த்து வாங்கிக்கிங்க. ஆனால் இது மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேவ் பண்ணுறதுக்குமே உங்கள் காசு வேஸ்ட் ஆகாமல் சேவ் பண்ணிடலாம். இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஐநூறு மில்லிகிராம்ஸு, அதுக்கப்புறம் two fifty milligrams, five hundred milligrams அப்படின்னு சொல்லிட்டு, சாரி ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் நீங்கள் எப்படி சேவ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள். Thank you.